தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கரூர் மாவட்டத்தில் மணல் திருட்டை தடுக்க கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. கடந்த ஐந்து மாதங்களில் அறுபத்தி ஏழு லாரிகள், டிப்பர்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன என தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் கரூர் மாவட்ட ஆட்சியர் அறிக்கை தாக்கல் செய்துள்ளார். கரூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில் மணல் குவாரிகள் மூடப்பட்டாலும் இரவு பதினோரு மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரை காவிரி ஆற்றில் சட்டவிரோதமாக மணல் அள்ளப்படுகிறது என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மரவப்பாளையம், ஏழாம்பாளையம், மேட்டுப்பாளையம், நேரூர் போன்ற கிராமங்களில் அதிக அளவு மணல் கடத்தப்படுவதால் நிலத்தடி நீர் குறைந்து பாதிப்பு ஏற்படுகிறது என்று கடந்த ஆண்டு ஜூனில் நாளிதழ்களில் செய்தி வெளியானது. அதன் அடிப்படையில் தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து விசாரணை நடத்தி வருகிறது. அந்த விசாரணையின் போது கரூர் மாவட்ட ஆட்சியர் தாக்கல் செய்துள்ள அறிக்கையில், கரூர் மாவட்டத்தில் காவிரி ஆற்றில் சட்டவிரோதமாக மணல் அள்ளப்படுவதை தடுக்க சோதனை சாவடிகள், சாலை தடுப்புகள், வேலி உள்ளிட்டவை அமைத்து புவியியல் மற்றும் சுரங்கத்துறை அதிகாரிகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அதிகாலையில் மணல் திருட்டை தடுக்க ஆர் டி ஓ தலைமையில் சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. காவிரி ஆற்றுப்படுகையில் நுழையும் பாதைகளில் ஆழமான அகழிகள், வாகனம் செல்ல முடியாத அளவுக்கு தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. வருவாய் ஆய்வாளர் குழுக்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளன. கடந்த ஜூன் ஐந்து முதல் இருபதை இதுவரை மணல் கடத்த பயன்படுத்தப்பட்ட லாரிகள், டிப்பர்கள் உள்ளிட்ட அறுபத்தி ஏழு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு உள்ளன என்று கூறப்பட்டுள்ளது.